Kindly subscribe this channel to enjoy more collection of moral stories.
பசுமையான விதானத்தின் வழியாக சூரிய ஒளி வடிகட்டப்பட்டு, மலர்களின் இனிமையான நறுமணத்தால் காற்று நிரம்பிய மயக்கமடைந்த காட்டின் இதயத்தின் ஆழத்தில் பாலி என்ற உயிருள்ள கிளி வாழ்ந்து வந்தது. பாலி தனது துடிப்பான இறகுகள் மற்றும் மரங்களில் எதிரொலிக்கும் அவளது தோற்று சிரிப்புக்காக அறியப்பட்டாள். இந்த மாயாஜால வனப்பகுதியில் பாலிக்கு இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தனர், ரோசி தி rabbit மற்றும் பென்னி தி blue bird. ஒரு வெயில் நாளில் பாலி, ரோசி மற்றும் பென்னி ஆகியோர் காட்டுக்குள் ஒரு பயணத்தை தொடங்க முடிவு செய்தனர். அவர்கள் ஆழமாகச் சென்றபோது, நண்பர்கள் மலர்ந்த மலர்கள் மற்றும் உயர்ந்த மரங்களால் சூழப்பட்ட ஒரு அமைதியான வெளியை எதிர்கொண்டனர். தேனீக்களின் மெல்லிய ஓசையால் காற்று நிரம்பியது, மகிழ்ச்சியான சாகசத்திற்கான சரியான சூழ்நிலையை உருவாக்கியது. மூவரும் ஆராய்ந்தபோது, ஒரு கம்பீரமான ஓக் மரத்தின் நிழலின் கீழ் ஒரு வசதியான இடத்தில் அவர்கள் தடுமாறினர். இது பாசியின் மென்மையான கம்பளத்தைக் கொண்டிருந்தது, ஓய்வெடுக்கவும் ஓய்வெடுக்கவும் ஏற்றது. பாலி, அவள் கலகலப்பான கிளியாக இருந்ததால், அவர்கள் தங்கள் அன்றாட வழக்கங்களிலிருந்து விலகி, தூய்மையான இன்ப நாளைக் கொண்டிருக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். நண்பர்கள் நேரத்தை வீணடிக்கவில்லை. பென்னி ஒரு மகிழ்ச்சியான டியூனை விசில் அடிக்கத் தொடங்கினார். அதே நேரத்தில் ரோசி மகிழ்ச்சியில் குதித்தார். பாலி, தனது துடிப்பான இறகுகளுடன், தனது சிறகுகளை அசைத்து, ஏற்கனவே மயக்கும் காட்சிக்கு வண்ணத்தின் வெடிப்பைச் சேர்த்தார். ஒன்றாக, அவர்கள் மற்ற வன உயிரினங்களை ஈர்க்கும் ஒரு மாயாஜால சூழலை உருவாக்கினர். இந்த மகிழ்ச்சியில் முதலில் இணைந்தவர் ரிக்கி தி racoon, அவரது விளையாட்டுத்தனமான செயல்களுக்கு பெயர் பெற்றவர். அவர் வண்ணமயமான பெர்ரிகளின் தொகுப்பைக் கொண்டு வந்தார். விரைவில் அனைவரும் மகிழ்ச்சியான விருந்தை பகிர்ந்து கொண்டனர். நண்பர்கள் சிரித்து, அரட்டை அடித்து, வன விருந்துகளின் இனிமையில் ஈடுபட்டு, தங்கள் வேறுபாடுகளைத் தாண்டிய பந்தத்தை உருவாக்கினர். நாள் செல்லச் செல்ல, வன உயிரினங்கள் கூட்டத்துடன் சேர்ந்தன. அணில்கள் acrobatic சாதனைகளை நிகழ்த்தின, வண்ணத்துப் பூச்சிகள் காட்சிக்கு அழகு சேர்த்தன, மேலும் ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆந்தை கூட தனது உயரமான இடத்தில் இருந்து ஆமோதித்தது. சிரிப்பு, இசை மற்றும் சலசலக்கும் இலைகளின் இணக்கமான சிம்பொனியுடன் காடு உயிர்ப்பித்தது. மகிழ்ச்சியான கொண்டாட்டத்தின் மத்தியில், அருகில் உள்ள குளத்தில் இருந்து கூச்ச சுபாவமுள்ள ஆமைகள் குழு ஒன்று எட்டிப் பார்ப்பதை பாலி கவனித்தார். அவர்களின் தயக்கத்தை உணர்ந்த பாலி, அவளது நட்பான குணத்தால் அவர்களை சேர ஊக்குவித்தார். மெதுவாக ஆனால் நிச்சயமாக, ஆமைகள் வெளிப்பட்டன, அவற்றின் மெதுவான மற்றும் நிலையான நடனத்துடன் விழாக்களில் இணைந்தன.
சூரியன் மறையத் தொடங்கியது, மந்திரித்த காட்டின் மீது ஒரு சூடான, தங்க ஒளியை வீசியது. பென்னி, blue bird தாலாட்டு பாடத் தொடங்கியது. வன உயிரினங்கள் ஒவ்வொன்றாக ஓய்வெடுக்க தங்களின் வசதியான இடங்களைக் கண்டறிந்தன. ஒரு அமைதியான இரவில் காடு அவர்களை அரவணைத்தபோது, மென்மையான காற்று மற்றும் இலைகளின் சலசலப்பை உணர்ந்த நண்பர்கள் கருவேல மரத்தின் அடியில் ஒன்று கூடினர். இரவு வானம் வெளிப்பட்டபோது, டெஸ்ஸா என்ற புத்திசாலித்தனமான வயதான ஆமை நண்பர்களுடன் ஒரு மதிப்புமிக்க பாடத்தை பகிர்ந்து கொண்டது. மந்திரித்த காட்டில் நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தைப் பற்றி டெஸ்ஸா பேசினார். ஒவ்வொரு உயிரினமும் அதன் தனித்துவமான குணங்களுடன் தங்கள் வீட்டை அசாதாரணமானதாக மாற்றிய மந்திர சமநிலைக்கு பங்களித்தது. பாலி, ரோசி மற்றும் பென்னி ஆகியோர் தங்கள் மகிழ்ச்சியான நாள் மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்கியது மட்டுமல்லாமல், காட்டுக்குள் நட்பின் பிணைப்பை வலுப்படுத்தியது என்பதை உணர்ந்து கவனமாக கேட்டார்கள். டெஸ்ஸாவின் ஞானம் ஆழமாக எதிரொலித்தது, மேலும் நண்பர்கள் தங்கள் வனப்பகுதிகளில் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் தொடர்ந்து வளர்ப்பதாக உறுதியளித்தனர். அடுத்தடுத்த நாட்களில் பாலி, ரோசி மற்றும் பென்னி ஆகியோர் மகிழ்ச்சியையும் நட்பையும் தொடர்ந்து பரப்பினர். உயிரினங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபாடுகளைத் தழுவி, தங்கள் சமூகத்தை அசாதாரணமானதாக மாற்றிய தனித்துவமான பண்புகளைக் கொண்டாடியதால் மந்திரித்த காடு புதிய இணக்கத்துடன் செழித்தது. எனவே, மயக்கமடைந்த காட்டின் இதயத்தில் பாலி, ரோசி மற்றும் பென்னியின் மகிழ்ச்சியான அனுபவம் ஒரு நேசத்துக்குரிய கதையாக மாறியது. அவர்களின் கதையின் தார்மீக மரங்கள் வழியாக எதிரொலித்தது. ஒற்றுமை, நட்பு மற்றும் பன்முகத்தன்மை கொண்டாட்டத்தில் உண்மையான மந்திரம் செழிக்கிறது.